ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம நிறைய ஹிந்தி வந்து எப்படி பேசணும் அப்படின்னு அந்த spoken Hindi conversation அந்த விஷயங்களெல்லாம் நம்ம கற்றுட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நான் ஒரு மாணவன், நான் ஒரு மாணவி, நான் பள்ளிக்கு செல்கிறேன், எழுதுகிறேன் அப்படின்ற விஷயத்தை எப்படி சொல்லணும், பள்ளிக்கூடம் போகிறேன் அப்படின்ற விஷயத்த பேசணும், எந்த மாதிரி சொல்லணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஒரு ஆசிரியரை வந்து நாம் அறிமுகப்படுத்துகிறோம். அவர் வந்து ஸ்கூலில் இருக்கார், அவர் வந்து இவரோட ஆசிரியர் அப்படின்றத வந்து நாம் எப்படி சொல்லணும், எப்படி கேட்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? I hope உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வே கூன் ஹை, நம்ம ஆல்ரெடி இது பார்த்துருக்கோம் இல்லையா? வே அப்படின்னா அவர், ஏ அப்படின்னா இவர். ஓகேவா? வே அப்படிங்கும்போது அவர். ஓகேவா? இங்கே இருக்கக்கூடிய ஏ அப்படிங்கும்போது இவர். அப்போது வே கூன் ஹை, அவர் யார், கூன் அப்படிங்கும்போது யார். அப்போ ஹை அப்படின்றது வந்து ப்ளூரல் ஃபார்முக்கும் ஹைன்னு வரும். இங்கே ஆசிரியர் அப்படின்ற போது ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் இல்லையா? ஸோ அந்த பர்சனை நம்ம மீன் பண்ணும்போது ஹை அப்படின்றது வருது. வே கூன் ஹை, அவர் யார், who is he. அடுத்து வே அத்தியாபக் ஹை. ஸோ இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, அவர் வந்து ஆசிரியர். வே நாராயண் ஹை, வே ஆசிரியர், அதாவது வே அவர், அத்தியாபக் ஆசிரியர், வே அவர், நாராயணன் அவருடைய பெயர் நாராயணன். அப்போ வே அத்தியாபக் ஹை அவர் ஆசிரியர், வே நாராயண் ஹை அவர் நாராயணன். He is a teacher, he is Narayanan. Way school May high அவர், வே அப்படின்னா அவர், ஸ்கூல் மே அப்படின்னா நம்ம இதை ஆல்ரெடி நிறைய இதில் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸ்கூல் மே, ஸ்கூல் சே, ஸ்கூலில், பள்ளியிலிருந்து, பள்ளிக்கூடத்தில் அப்படின்றத வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில், ஹை இருக்கிறார். வே ஸ்கூல் மே ஹை அவர் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார். இப்போ இங்கே வந்து ஹை அப்படின்றது அந்த இருக்கிறார் அப்படின்றதும் ஈஸ் அப்படின்றது தான் வந்து மீன் பண்ணுது. ஓகேவா? அவர் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார். He is in the school. Way Shankar और சேகர் கே அத்தியாபக் ஹை. அவர் சங்கர், அவுர் மற்றும், சேகர் சேகரின், கே அத்தியாபக் ஹை இவங்க ரெண்டு பேர் சங்கர் சேகர் இவங்களினுடைய ஆசிரியர். ஸோ அப்போ இங்கே கேன்னு வரும். இந்த காக்கா கே அப்படின்ற இந்த வேற்றுமை உருவை நம்ம எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன விஷயங்கள் வரும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு தடவை வேணால் நான் இன்னொரு விஷயமா வந்து கா கே கி அப்படின்றத வந்து எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவும் போடுறேன். ஓகேவா? இப்போ இங்கே கே இருவர்கள் இருக்காங்க. ஓகேவா? சங்கர் அப்புறம் சேகர். ஸோ அவர்களினுடைய ஆசிரியர். அப்போ அத்தியாபக் ஹை ஆசிரியர், அவர் சங்கர் மற்றும் சேகரின் ஆசிரியர். He is the teacher of Shankar and Shekhar.
அடுத்த சங்கர் और சேகர் நாராயணன் கே வித்யார்த்தி ஹை. ஸோ இப்போ சங்கர் சேகரினுடைய ஆசிரியர் அவர்னு சொல்லிட்டோம். இப்போ மறுபடியும் அதே விஷயத்த மாற்றி சங்கரும் சேகரும் நாராயணனுடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? சங்கர் और சேகர் நாராயணன் கே வித்யார்த்தி ஹை. ஓகேவா? சங்கரும் சேகரும் நாராயணனுடைய மாணவர்கள். அப்போது நாராயணனுடைய அப்படின்ற அந்த உடைய அப்படின்றதுக்கு தான் இந்த கே. ஓகேவா? இங்கேயும் வந்து சங்கர் மற்றும் சேகரினுடைய ஆசிரியர், அந்த உடைய அப்படின்ற வார்த்தை வருது இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கே அப்படின்ற வார்த்தை வருது. ஓகேவா? அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். சங்கரும் சேகரும் நாராயணின் மாணவர்கள். Shankar and Sekar are Narayanan students. அடுத்த இப்போ வே அப்படின்றத பார்த்துட்டோம். ஓகேவா? அவர் அப்படின்றத. இப்போது இவர், அதுவும் ஒரு ஆசிரியை பற்றி. ஓகேவா? அவர் வந்து ஆசிரியர், ஒரு வந்து மேல். இப்போ ஃபீமேல் ஒரு நம்மளுடைய ஆசிரியை இருக்காங்க இல்லையா, பெண் டீச்சர்கள், அவங்கள பற்றி தான் வந்து இது. ஓகேவா? ஏ கோன் ஹே, ஏ அப்படின்றது இவர். நம்ம கோன் ஹே பார்த்துட்டோம் இல்லையா, யார். அப்போ who is he. ஏ அத்தியாபிகா ஹை. ஓகேவா? நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? அத்தியாபக் அப்படின்றது வந்து ஆசிரியர். இங்கே அத்தியாபிகா அப்படின்றது வந்து ஆசிரியை, பெண் ஆசிரியை. அப்போது ஏ அத்தியாபிகா ஹை. ஏ ரமாதேவி ஹை, இவர் ரமாதேவி. She's a teacher, she's Ramadevi. ஓகேவா? அடுத்த ஏ ஹிந்தி அத்தியாபிகா ஹை, இவர் ஏ ஹிந்தி அத்தியாபிகா ஹை, ஹிந்தி ஆசிரியை. She's Hindi teacher. அடுத்த ஏ பாட்டசாலா மே ஹை, ஏ இவர், பாட்டசாலா பள்ளிக்கூடத்தில், பாட்டசாலாமே பள்ளிக்கூடத்தில். நம்ம ஆல்ரெடி எதில் பார்த்தோம்? ஸ்கூல் அப்படின்றதும் பாட்டசாலா அப்படின்றது ரெண்டுமே வந்து பள்ளிக்கூடத்தை தான் மீன் பண்ணுது, ஸ்கூலை தான் மீன் பண்ணுது. இருக்கிறார். She is in the school. ஏ விமலா கி அத்தியாபிகா ஹை, ஏ இவர், விமலா கி விமலாவின் ஆசிரியை. ஓகேவா? இங்கே கீன்னு வருது. ஓகேவா? இப்போ இங்கே வந்து பெண் அப்படிங்கும்போது நம்ம அந்த கீ அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். கே அப்படின்றது வந்து நாம் ப்ளூரல் ஃபார்ம் ஆஃப் the வேர்டுக்கும் அப்புறம் ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் அப்படிங்கும்போது நம்ம கே யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இது ஆல்ரெடி வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை வேணால் நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? கா கே கி அப்படின்றது இருக்கு. ஓகேவா? ஏ விமலா கி அத்தியாபிகா ஹை, இவர் விமலா கி விமலாவினுடைய ஆசிரியை. இங்கேயும் உடையதாம். ஓகேவா? சேகர் மற்றும் சங்கரினுடைய அப்படிங்கும்போது இங்கே கே யூஸ் பண்ணுறோம். இங்கே விமலாவினுடைய அப்படிங்கும்போது கி யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இங்கே பெண் பால் அப்படிங்கும்போது கி, அங்கே ஆண் பால், அப்புறம் ப்ளூரல், அப்புறம் ரெஸ்பெக்ட் அப்படிங்கும்போது கே. ஓகேவா? She's Vimala's teacher. Last Vimala Ramadevi கி வித்யார்த்தி ஹை. விமலா, இப்போ அதே மாதிரி தான் நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட்டு சங்கருக்கும் சேகருக்கும் அவங்க ஆசிரியர்னு சொன்னோம். அதே போல் இவர் வந்து சங்கர் சேகரினுடைய ஆசிரியர் மாணவர்கள் அப்படின்றதையும் நாம் சொன்னோம் இல்லையா? நாராயணனுடைய மாணவர்கள்னு ஒரு புறம் சொன்னோம். இன்னொரு புறம் வந்து சங்கர் சேகரினுடைய ஆசிரியர் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரை பற்றியும் பேரலாக நாம் அதை வெளிப்படுத்தணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இங்கேயும். விமலா ரமாதேவி கி ரமாதேவியின் வித்யார்த்திகை மாணவி. இங்கே வித்யார்த்தி அப்படின்றது விமலா மாணவி அப்படின்றத மீன் பண்ணுது இங்கே. ஓகேவா? வித்யார்த்தி அப்படின்றது வந்து மாணவன் அப்படின்றத மீன் பண்ணுது. ஓகேவா? இங்கே சங்கர் சேகர் அப்படின்றது வந்து ஒரு மேல். ஓகேவா? அவங்கள வந்து வித்யார்த்தி அப்படின்னு சொல்கிறோம். விமலா அப்படின்றது ஒரு பெண் மாணவி அப்படிங்கும்போது வித்யார்த்தினி. ஓகேவா? அத்தியாபக் அத்தியாபிகா ஆசிரியர் ஆசிரியை. அதே போல் மாணவர் மாணவி அப்படிங்கும்போது வித்யார்த்தி அப்புறம் வித்யார்த்தினி. ஓகேவா? விமலா ரமாதேவிக்கு வித்யார்த்தினி ஹை. விமலா ரமாதேவியின் மனைவி. விமலா is Ramadevi's student. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.